Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து சமீபத்தில் பெரியார் குறித்து ரொம்ப அவதூறா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேல திமுகவினர் வழக்கெல்லாம் பதிவு பண்றாங்க. அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அவர் பேச்சை நம்ம கவனிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அவர் ஒன்றுமில்லாத ஆசாமி, அவருக்கு என்னத்துக்கு அவரை பேச்சுக்கு நான் என்னத்துக்கு மரியாதை கொடுக்கணும்? ஒரு அனாமதேய பேர் வழி. மீடியாக்கள் இல்லைன்னா அவர் யாருக்குங்க தெரியும்? அவர் பெரியாரை பற்றி யார் பேசலை? பெரியார் மேலே செருப்பெல்லாம் வீசினாங்க. என்னத்த அதனால் பெரியார் இதாகி போச்சா? இதெல்லாம் ஏதோ அவருக்கு நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அவருக்கு இப்போ பொழப்பு காலி ஆகி போச்சு. அப்போ சுத்தமாக காலி ஆகிட்டார். விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே அவர்கிட்ட போய் சேரத்துக்கு பார்த்தாரு. அவர் உன்னையெல்லாம் சேர்த்த முடியாது போன்ட்டார். அப்புறம் ரஜினிக்கிட்ட போனார். ரஜினி சரி சரி வந்தது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய்டு அப்படின்ட்டார். போனி ஆக மாட்டேங்குது, வருமானம் அடிபடுது, என்ன பண்ணுவார்? சரி இப்படியெல்லாம் பேசி மறுபடியும் மீடியாக்கள் மூலமாக ஏதாவது செல்வாக்கு உருவாக்கலாம்னு ட்ரை பண்ணுறாரு. லாஸ்ட்டு கடைசி முயற்சி. இப்போ ட்ரை பண்ணுங்க, இது மாதிரி நிறையா பண்ணுங்க. எப்படி மீடியாக்கள் உங்களை கைவிடாது. சில அச்சு ஊடகங்கள் அவங்கள அட்டப்படத்தில் போடுற அளவுக்கு உங்களுக்கு அவங்கக்கிட்ட செல்வாக்கு இருக்குது. ஆனால் என்ன நம்ம சொல்ல வர்றது என்னன்னாக்கா, மீடியாக்கள் தொடர்ந்து உங்களை எவ்வளோ தூக்கி விட்டாலும் உங்களால் ஒரு தேர்தலில் நிற்கவும் முடியல, நின்னா டெபாசிட் வாங்க முடியல. மக்கள் தொடர்ந்து நிராகரிக்கிறாங்க. எவ்ரி டைம் தொடர்ந்து நிராகரிக்கப்படுகிற ஒரே தலைவர் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிற ஒரு ஆள் என்னன்னா நீங்கள் சொல்கிறவர் தான். நீங்களும் ஒரு நீங்கள் ரெண்டாவது ஆள், நீங்கள் அவரை பற்றி பேசு, இது வந்து பெருசாக போடுவீங்க, அது 1000 பேர் பார்ப்பாங்க. அதோடு சரி, அவரை அப்புறம் எலெக்ஷன் நின்னாக்க டெபாசிட் போயிடுது, அவ்வளோதானே ஆகுது. இவ்வளோ விளம்பரம் கொடுத்து அவரை எப்படி காப்பாற்ற முடிஞ்சது அவங்களால?
விளம்பரம் தேடுறதுக்காக தான் இப்படி பேசுறாரா?
விளம்பரத்தை இது காணாமல் போயிட்டாருங்க. விஜய் வந்ததுக்கப்புறம் இவர் முதல்ல அடிபட்டு நாசம் போனது இவர் தான். நீங்களும் என்ன சொன்னீங்க, இதனால் திமுகவுக்கு பாதிப்பு வருமா, திமுகவுக்கு பாதிப்பு வருமா? நீங்களும் என்ன எழுதி பார்த்தீங்க. திமுக என்னாச்சு? என்ன கேட்டால் இந்த கேஸெல்லாம் அவங்க வழக்கே போட்டிருக்க வேண்டியதில்லை,
திமுக வந்து வழக்கே போடுறாங்க.
அது தேவையில்லை. அது மறுபடியும் அது இவராகவே ஏற்பாடு பண்ணியிருப்பார். திமுக ஓட்ட வழக்கு போட்டாங்கன்னு எந்த திமுக சொல்லி யார் போட்டாங்கன்னு யாருக்கு தெரியலையே.
இல்ல, அது வந்து என்ன சொல்றாரு, இப்ப எனக்கு ஆல்ரெடி என் மேல நிறைய வழக்கு இருக்கு, அதோட 50 100 எக்ஸ்ட்ரா அவ்வளவுதான்.
எந்த வழக்குக்கு ஒரு கோர்ட்டுக்கு போனதா எந்த செய்தியும் நான் பார்க்கலையே. என்னையெல்லாம் கூட கோர்ட்டுக்கு இழுத்தாங்க, இவரை இழுத்த மாதிரியே தெரியலையே, யாரும் சீந்தன மாதிரியே தெரியலையே. எவ்வளோ பேச்சுக்கிட்டு இவர் பேசினார். பிரபலமானவங்களாம் என்னையும் சுபவீரபாண்டியன்னு தானே பிடிச்சாங்க. இவர் பேரில் எந்த புகார் வந்துருது இது இவர் மேலே? நீங்கள் தான் கேட்டுக்கிட்டு வர்றீங்க. இப்போ இவர் பேசுறது யார் புகாரை கொடுத்தா? இப்போ இப்படி தான் இந்த ஆள் அந்த ஆள் மாதிரி தான் உளருவார், அதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருப்பாங்களான்னு விட்டுட்டாங்க. அவ்வளோதான்,
அதான் இப்ப என்ன சொல்றாருன்னா, திராவிடத்தையும் பெரியார் கொள்கையும் ஒழிக்கிறது தான் என்னோட கொள்கை அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்றாரு.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், முத்திக்கிச்சு, அவ்வளோதான். வேற என்ன சொல்ல முடியும்? முத்திக்கிச்சு.
அடுத்தாப்படி சட்டையை கழிச்சுக்க போகிறார், இல்லாட்டி சாட்டையில் அடிச்சுக்க போகிறார், ரெண்டும் ஒன்று நடக்கும், அவ்வளோதான். அது வந்து வந்தாச்சு. ஏன்னா ஒரு சீசன் வந்து பிரபாகரனை வச்சு கதை விடு விடுன்னு விட்டார். அப்புறம் தான் தெரிஞ்சு 10 நிமிஷம் தான் பார்த்துருக்காரு மொத்தமாகவே, வேறு என்னன்னு கூட தெரியல. எப்போ கூட்டு பெருசாக வெளியாச்சுன்னா திலீபனை பற்றி அவருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா பார்த்து எல்டிடியை பற்றி என்னன்னு கூட தெரியும். எல்டிடிக்கு எக்ஸ்பேன்ஷன் கேட்டு பாருங்களேன், அவர் சொல்கிறாரான்னு கேளுங்களேன். எல்டிடிஇன்னு போட்டிருக்காங்களே, அதுக்கு என்ன எக்ஸ்பேன்ஷன் கேட்டு பாருங்க, அதுவே அவருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஆள் சீமானை வச்சு இவர் பிரபாகரன் வச்சுட்டு நல்ல பொழப்பு நடத்தினார். அது அடிபட்டு போச்சு. அப்போ பெரிய வருமானம் அதில் அவருக்கு இழப்பு. அதுக்கப்புறம் வந்து மோடி வந்து என்னுடைய பேச்சுக்களை கேட்டுவிட்டுத்தான் வேலையை ஆரம்பிக்கிறார் என்று ஒரு சர்தார் சீக்கியர் வந்து எனக்கு தகவல் சொன்னார். நான் அடுத்தவர் விட்டு பார்த்தாரு. அங்கேருந்து வந்து ஜெய் அப்படின்னாங்க. இல்லை சார், நான் அதை பற்றி பேச உடனே மோடியை விட்டுட்டார். இப்படி என்னென்னமோ பண்ணுறார். அப்புறம் விஜய் கிட்ட போனார். நான் நீங்கள் நானும் அண்ணன் தம்பிகள் ஒரே இனம், அது என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு. இல்லை தம்பி, நீ தனியாக பார்த்துக்கோ, உன் கட்சி நீ நடத்திக்கோன்ட்டு அவர் போயிட்டார். முடிஞ்சு போச்சு. அப்புறம் ரஜினி கிட்ட போய் நின்று இது பண்ண வேணா ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டார், அவ்வளோதான். என்னென்னமோ ட்ரை பண்ணுறாருங்க. சர்வைவல், தன்னுடைய வாழ்க்கையை இதை இது பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறார். கடைசியாக பெரியாரை பற்றி பேசி இதில் நமக்கு ஏதாவது வாழ்வு கிடைக்குமான்னு பார்க்குறாரு. ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்காரு. இன்றைக்கி வந்து 2 மீடியா வந்து கேட்டாங்க. அந்த வகையில் அவருக்கு சக்ஸஸ் ஆகிருது, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அவரால்.
இப்போ சர்வைவலுக்காக அப்பப்போ வந்து பெரியார் அவர்கள் குறித்து இந்த மாதிரி அவதூறா பேசுறதுங்கிறது வந்து எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் இப்போ ஒரு சீசனில் வந்து கலைஞரை பற்றி திட்டி பேசினாதாங்க. அதாவது கலைஞர் வந்து இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணுங்கிறதெல்லாம் கலைஞருக்கு தான் பொருந்தும். கலைஞரை திட்டினாலும் காசு கிடைக்கும், கலைஞரை வாழ்த்தினாலும் காசு கிடைக்குங்கிறதுனால கடந்த ஒரு 50 ஆண்டுகளாக கலைஞர் இல்லாமல் நீங்கள் எதையுமே நடத்த முடியலையே. அப்படித்தானே கலைஞருடைய செய்திகள் இல்லாமல் யாருமே இயங்க முடியலையே. இறந்தும் கூட அவருடைய பேரில் தானே பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அது மாதிரி சில தலைவர்கள், அது மாதிரி அண்ணாவை நீங்கள் பெரியாரை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பெரியார் ரிக்ஷாவில் வந்துக்கிட்டு இருக்காரு, ஒரு ஆள் செருப்பு எடுத்து வீசுறான், ஒத்த செருப்பு எடுத்து வீசிவிட்டான். அவர் உடனே ரிக்ஷா விட்டு இறங்கியாடா, ஒத்த செருப்பு எடுத்து வீசிவிட்டு ஒத்த செருப்பை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணு, இந்த ஒத்த செருப்பு வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், இன்னொரு செருப்பை எடுத்து அடி, ரெண்டு பேர் ஏதாவது யூஸ் ஆகும் அப்படின்னாரு. அந்த மாதிரி ஆளுங்க பெரியார். அவரை தோற்றாதவர்கள் யார்? அச்சு ஊடகங்கள் அன்னைக்கு இருந்த அத்தனை அச்சு ஊடகங்களும் அவரை எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க. ஒரு வார பத்திரிக்கை அவரை பற்றி இப்படி தான் கேவலப்படுத்தி எழுதுச்சுன்னு கிடையாது, பல டைட்டில்கள்லாம் கொடுத்துச்சு. இன்றைக்கும் அந்த பத்திரிக்கை வந்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன பண்ணிட முடிஞ்சது பெரியார்? பொண்ணுக்கு வீங்கி, ஆழ்வார்க்கடியான், இப்படியெல்லாம்.
ஏன் அவர் ஆழ்வார்க்கடியானா இருந்தார், ஏன் பொண்ணுக்கு வீங்கினார், எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. அவரால் வாழ்வு பெற்ற எங்களுக்கு தெரியும். பிற்படுத்தப்பட்டோர், மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு இருக்கிறவர்கள் வர்ணாசிரம தர்மம் இருக்கிற வரையிலும் பெரியார் பெயர் இருக்கும். அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
பெரியார் என்ன பெருசா சமூக நீதிக்கு பண்ணிட்டாரு, வள்ளலார் இவங்கெல்லாம் பண்ணாதது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
அதை தான் சொல்கிறேனுங்களே, திருப்பி திருப்பி கேட்டு என்ன பிரயோஜனம்? பெரியாரை வச்சு பொழப்பு நடத்தலான்னு போயிட்டு இருக்காரு. ட்ரை பண்ணுங்க.
இல்ல, பெரியார் மட்டும்தான் பெண்கள் விடுதலைக்காக சமூக நீதியெல்லாம் பேசினாருன்னு நீங்க சொல்றதை எங்களால ஏத்துக்க முடியாது.
நீ ஏற்றுக்கலன்னா யார்?
பெரியார் மட்டும் எப்படி சொல்றீங்க?
ஒரு காலத்தில் நீ தமிழங்கிறதுக்கு என்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணுன்னாரு. அப்புறம் தான் கேட்டாங்க, உங்கள் அப்பா மலையாளி, உன் பொண்டாட்டி தெலுங்கு, உங்கள் அம்மா நாடாரு, நீ ஏன் யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுனா வாய் முட்டு போயிட்டாரு. இப்படி தான் ஒவ்வொன்றும் அவர் கிளைம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. நான் தான் சொல்கிறேனே, அவர் ஒரு மனநல மருத்துவரை பார்ப்பது அவருக்கு நல்லது. அவங்க குடும்பத்தாருக்கு நான் சொல்கிறேன். அவர் எங்கேயோ போயிட்டார். திராவிடத்தை ஒழிப்பேன்ற மாதிரிலாம் இன்னும் அடுத்தாப்படி ஒரு சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனநல மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. எனக்கு ஒரு பதிவு வந்திருக்குது, அதில் போட்டிருக்காங்க, மென்டலாக இருப்பவர்களெல்லாம் வீட்டில் வைத்து அடைத்து வைத்திருக்க வேண்டும், இப்படி தெருவில் விடுவது ஆபத்து அப்படின்னு ஒரு பதிவு வந்திருக்கு. அவர் பேசுனதை போட்டு மக்கள் மத்தியில் அதுதான் இருக்குது, அப்படிப்பட்ட எண்ணம் தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எப்போ சொன்னேன்னாக்கா, பிரபாகரனுக்கு ஆமக்கறி சமைச்சு கொடுத்தேன், நான் தான் துப்பாக்கியில் சுட வச்சேன், கற்றுக் கொடுத்தேன்னு ஆரம்பிச்சப்போ தான் எனக்கு இவர் சரியா இல்லை, இவரை செக் பண்ணணும். அப்புறம் டாக்டருங்கிற முறையில், ஏன்னா அதுக்கு வந்து நாங்கள் மெகலோமேனியான்னு சொல்லுவோம். தன்னை வந்து ராஜாவாக நினச்சிக்கிட்டு மக்களெல்லாம் தன்னை கீழே இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் யார் தெரியுமா, பூலோகத்தினுடைய அதிபதி, கடவுளே எனக்கு கீழேலாம் பேச ஆரம்பிப்பாங்க. அது வந்து மெகலோமேனியான்னு பேர். அந்த நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவர் பேச்செல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மெகலோமேனியாவை பார்த்து பாருங்கள், அப்படியே இதாகும். அதனால தான் நான் இப்போ வந்து அவங்க குடும்பத்துக்கு சொல்கிறேன், அவர் வந்து என்னமோ ஆயிட்டார், புத்தி பேதலிச்சிருச்சு, வருமானமெல்லாம் அடிபட்டு ஆரம்பிச்சிருச்சு, எங்கே போனாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, சரியாக வரல. அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி ஏதாவது பேசுறதுக்கெல்லாம் போய் தண்ணி எறியாமல் வருது, அதில் நல்லா வருது. அதனால் அவங்க குடும்பம் வந்து ஒரு மனநல மருத்துவரை பார்த்தாக்கா நல்லது. அதுதான் ஒரு டாக்டருங்கிற முறையில் நான் கொடுக்குற அட்வைஸ் அதுதான். ஏன்னா அதுக்கு மேலே பேசக்கூடாது.
இல்ல, அப்பப்போ அட்டென்ஷன் சீக்கிங்காக பெரியார் குறித்து பேசுறாருன்னா அவரோட ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருன்னா அதுலயுமே கூட ஏதாவது ஒரு சர்ச்சை வருது. தமிழ் தாய் வாழ்த்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. இப்ப புதுச்சேரி தமிழ் தாய் வாழ்த்தை பாடுறாரு.
இல்லை, தமிழ் தாய் வாழ்த்தை வேண்டான்னு அவர் சொன்ன மாதிரி தெரியல. தமிழ் தாய் வாழ்த்தை பற்றி அவர் பேச அதை சொன்னார் அவர்.
நம்ம தமிழ் தாய் வாழ்த்தை வந்து
திராவிடங்கிறது அங்கே தமிழ் எங்கே இருக்குது?
திராவிடங்கிற வார்த்தைக்காக தான் தமிழ் தாய் வாழ்த்து தமிழ்நாட்டோட கீதம் வச்சிருக்கீங்கிறாரு.
அது அதில் இருந்து புரியுது. அவர் சுந்தரம்பிள்ளை மனோன்மணி சுந்தரம்பிள்ளை மலையாளின்னார். அது கேள்விப்பட்டேன். சரி, அப்புறம் அந்த மாதிரி ஆளுகிட்ட போய் என்னத்தை பேசுறது? ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்கணும், ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அது என்ன இது பண்ணாக்க ECT வரலும் போகும்.
எனக்கு
கட்சியிலே ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்படி நிர்வாகிகள்லாம் முக்கிய நிர்வாகிகள் வெளியே போறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, தொண்டர்கள்லாம் கழண்டு போறாங்கிற மாதிரி.
இதெல்லாம் தாங்க அவருக்கு அந்த பாதிப்பு வந்ததுக்கு காரணம் இதுதாங்க. விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இவர் இந்த கிறிஸ்டின் இது அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தார். அது அந்த கிறிஸ்டியானிட்டிங்கிற கிறிஸ்துவ தமிழருங்கிறத செல்வாக்கு வந்து அப்படியே விஜய் அள்ளிக்கிட்டு போயிட்டார். ரெண்டாவது சினிமா, அடுத்தது சினிமா வச்சுருந்தார். அவர் ஸ்டாராக இருந்தவர். இவர் கூட இருந்தவங்களாம் வந்து என்னைக்கா ஒரு நாள் படம் எடுப்பார், சான்ஸ் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க தான் ஒரு 50-60 பேர் இருந்தாங்க. விஜய் ஆரம்பிச்சோன்னு சரி அவர் பெரிய ஆள், அவர் கூட போயிட்டோம்னா நமக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும்னு இந்த இவரோட சினிமா ஆசைக்காகன்றதோலாம் அங்கே போயிட்டாங்க. அனாதை ஆகிட்டார். எல்லா வகையிலையும் அனாதையாக நிற்கிறாரு. மீடியாக்கள் மாத்திரம் இல்லைன்னா அவர் யாருக்கு தெரியும்? என்ன பண்ணியிருக்காரு, என்ன போராட்டம் நடத்தினாரு, என்ன மக்களுக்காக என்ன பேசினாரு? இதுவரை இந்த மாதிரி உணர்வுகள் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த உணர்வுகளை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி ஆளுங்க நாங்கள் வேறு பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்படியே நான் ரொம்ப நாள் பேசிட்டு போனால் நான் ஒரு நாள் மென்டல் ஆகிடுவோம் போட்டு.
இப்போ ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவோட பி டீம் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பாஜகவே வாண்டடா, பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே வந்து அவர் சீமான் அவர்கள் பேசியது உண்மைதான், என்கிட்ட அதுக்கு ஆதாரம் இருக்கு, நான் வந்து வெளியிடுறேன் அப்படிங்கிறாரு.
அவங்க சொல்லி தாங்க இதெல்லாம் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து பாஜகவாக இருக்குது. அது போக அதனுடைய பி டீம் வந்து பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக, நாம் தமிழர், அப்புறம் வந்து விஜய், இந்த மூணு வந்து அவங்களுடைய இதுதான், அவங்களுடைய பிரான்ச்சு தான். B1, B2, B3, அவ்வளோதான். அவங்க இந்த நாலு பேரும் ஒரே குரல் தான். தமிழ்தாய் வாழ்த்தை வந்து இது பண்ணும்போது பழனிசாமி கவர்னருக்கு சப்போர்ட்டாக தான் நின்றார்.
திமுக தான் சதி பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி
கவர்னருக்கு சப்போர்ட்டாக நிற்கிறார். ஏன்னா முதலாளி அதுக்கு மேலே பேசினாக்கா அமலாக்கத்துறை இருக்குது, அப்புறம் என்ன பண்ண முடியும்? விஜயாவது ஓரளவுக்கு பேசினார், தமிழர் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள்னார். பழனிசாமி ஸ்ட்ரைட்டாக நின்ட்டார். பட் ஆனால் அன்றைக்கு அடித்தா ஒரு கவர்னர் அடித்த சென்ட்டை இவர் அடிக்க வேண்டிய ஸ்டண்ட் அடிபட்டு போச்சு. பாவம், இதெல்லாம் யார் அந்த சார்னு எல்லாம் இதெல்லாம் குத்திக்கிட்டு வந்தார், பிசு பிசுத்து போய் காணாமல் போயிட்டார். அதை நினைக்கும் போது தான் எனக்கு பழனிசாமி நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. ஏதோ போராட்டங்களை அவரும் கஷ்டப்பட்டு திங்க் பண்ணிட்டு வர்றாரு, வந்தால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது.
எடுபட மாட்டேங்குதா?
அன்னைக்கு பார்த்து வேறு ஏதாவது பண்ணி போடுறாங்க, இவர் இல்லாமல் போயிடுறாரு. அதான் அரசியலை பொறுத்தவரையிலும் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன், ஜாதகம் இருக்கணும். அந்த ஜாதகம் இருந்தால் தான் வர முடியும்.
ஜாதகம்னா லக்கு சொல்றீங்களா?
அதாவது அரசியலுங்கிற ஒரு வந்து உங்களுக்கு அது இருந்தால் தான் வரும். நான் ஒரு அரசியல்வாதி வீட்டிலேயே இருந்தேன், ஒரு அரசியல் சார்ந்த குடும்பத்திலேயே இருந்தேன். இன்றைக்கு வரையும் எனக்கு அரசியல் பதவிகள் எதுவுமே வரலையே.
ம்.
ஏன்னா அது இல்லை, எனக்கு இல்லை.
உங்களுக்கே இல்லைங்கிறீங்க.
எனக்கு ஒரு சமயத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து தேர்தலில் நின்னார். அவருக்காக அவர் வந்து ஜோசியம் பார்க்கணுன்னாரு. அதை தெரிஞ்ச ஒரு பிரபல ஜோசியர்கிட்ட போனபோது நாங்கள் 3 பேர் போனோம். அந்த நண்பருக்கு மாத்திரம் சொன்னார், அரசியல் உனக்கு பெரிய பதவி காத்திருக்குது, எந்த காரணத்தை முன்னிட்டு அரசியல் விட்டுறாதேன்னார். கூட வந்து இன்னொரு நண்பர் என்ன கேட்டார், எங்களை பற்றி நீங்கள் ஒன்றுமே சொல்லியானார். எங்கள் 2 பேர்த்தையும் கையை காட்டி, நீங்கள் 2 பேரும் கிங் மேக்கர்ஸ்ன்னார்.
ம்.
கிங் மேக்கர்ஸ் என் ஃப்ரெண்டு ஒரே சந்தோஷமா, நம்மளாம் கிங் மேக்கர்ஸ் மூளை இருக்குதா, கிங் மேக்கர்ஸு கிங் இல்லை, கிங் ஆக மாட்டாங்கிறத அவர் சொல்கிறார். அதுதான் எங்களுக்கு நடந்தது. அரசியலும் சரி சினிமாவும் சரி, அந்த அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தாலொழிய தலைகள் என்னால் நடக்காது. திறமைக்கு அங்கே வந்து இடமே கிடையாது.
ஆனா ஜாதகம்லாம் உண்மை இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல. ஜாதகம்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயம்
அதெல்லாம் அதாவது லாஜிக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை நம்புவோம், அதுக்கப்புறம் அது பின்னாடி போவோம். அது நம்பலை, அது நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, அது இதாக போயிடும். ஃபேலசி என்னமோ ஃபேலசின்னு பேர் வரும். லாஜிக் படித்தா மறந்து போச்சு எனக்கு. என்னமோ fallacy of first order second ஆர்டர்னு அப்படிலாம் வரும். அதில் இதெல்லாம் நடந்ததுன்னா அது உடனே அதை பற்றி இது பண்ணுவோம்.
நடந்ததை நம்பணுங்கிறீங்க.
நடக்கலைன்னா நான் என் ஜோசியத்தை எப்போ நான் நம்ப ஆரம்பித்ததுக்கு என்ன ஒரு பார்க்காமே இருந்தேன். எனக்கு ஜோசியம்னா என்னன்னு கூட தெரியாது. என்னுடைய அண்ணனுடைய மனைவி இறந்து விடுவார்னு சொல்லி எங்கள் அண்ணன் மந்திரியாக இருக்கும்போது அவர் மந்திரி பதவி போகுது, அதான் எமர்ஜென்சியில் பதவி போகுது. போகிற போகும்போது அப்போ அந்த அரசியல்வாதிகள் பின்னாடி தான் நான் இந்த ஜோதிடர்கள் சுற்றுவாங்க. அப்போ ஒரு 5-6 ஜோதிடர்கள் இருந்தாங்க. வந்து இப்போ இது பண்ணும்போது அப்போ தான் அவரும் ஜோசியம் கேட்க ஆரம்பித்தார். கேட்க ஆரம்பித்த போது யூனிஃபார்மாக அத்தனை பேரும் அவருக்கு குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பு ஏற்படும். நான் உடனே நான் கேட்டேன், கூட இருக்கிறது நான் தான், என்னங்க நான் செத்து போயிடுவேன் நான்.
ம்.
அவர் குடும்பம்னாக்க நீங்கள் குடும்பம் இல்லை, சகோதரர் தான், அவருடைய சொந்த குடும்பத்தில் இழப்பு ஏற்படும். ஒரு ஜோசியர் மாத்திரம் சொன்னார், அவர் மனைவிக்கு எவ்வளோ நாள் அப்படின்னு, எவ்வளோ வருஷம் அப்படின்னா, வருஷம் இல்லைங்க மாத கணக்கு. ஒரே யோசனையாக போச்சு. நல்லா அவங்க ஆரோக்கியமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஜோசியர் கிளியராக சொன்னார், மாத கணக்கு தான், வயிற்றுல அவங்க வந்து கோளாறு வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆவாங்கன்னார். கேட்டுக்கிட்டேன். அதாவது அப்போல்லாம் நம்ம நம்பிக்கையே கிடையாது எனக்கு. சொன்ன மாதிரி ஒரு சொல்லி ஜோசியம் சொல்லிட்டு போன ஒரு 15வது நாள் அவங்களுக்கு வந்து ஹெர்னியா இதாகி ஸ்ட்ராங்குலேட்டுன்னு சொல்லுவோம், இது சிக்கிக்கிச்சு. எமர்ஜென்சி நான் அப்போ தான் வெளியே புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அண்ணன்கிட்ட அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்ப வயிறு என்னமோ சரியான எனக்கு பயமாக இருக்குதுன்னு இருக்காங்க. இவர் ஏதோ ஒரு மீட்டிங்கு போனவர், இப்போ மீட்டிங்கு போனவர் போகிற வழியில் எனக்கு ஃபோன் அடித்தார். ஃபோன் அடித்து, டேய் அவன் என்னமோ சொல்கிறா அவன், நான் அப்போ தான் வெளியே போய்கிட்டு இருக்கேன். அவங்க ஒன்றுமே சொல்லி நான் இவ்வளோ நேரம் இங்கே தானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு உடனே போய் கேட்டால் எனக்கு வயிற்ற செக் பண்ணி பார்த்தா ஹெர்னியா ஸ்ட்ராங்குலேட் ஆயிருக்கு. டக்குன்னு காரை தூக்கி போட்டுக்கிட்டு பண்டல் நர்சிங் போனேன். போனோடனே என்னுடைய சீஃப் இருந்தார், சர்ஜன் இருந்தார், அவர் வாத்தேவன் பேர். அவர் உடனே இது பண்ணி சரி பண்ணிட்டார். சரி பண்ணிவிட்டு, டேய் இம்மிடியட்டாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணு, நாளைக்கு நாளான்னைக்கா பண்ணிவிடு, சர்ஜரி பண்ணி ஆகணுன்ட்டார். சர்ஜரி பண்ணோம். சொல்லி பார்த்தா வயிற்றுல ஒரு பிரச்சனை வரும், ஆப்ரேஷன் வரணும் போகணும்னு சொன்னது உடனே பழிச்சிருச்சு. நான் எங்கள் அண்ணன்கிட்ட அதை சொல்லலை, என்னடா இதை சொல்லிட்டாங்க, இப்போ ஒரு வேளை அதே மாதிரி இறந்துருவாங்களான்னு. அதே நடந்ததுங்க. 6வது மாதம் ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தில் இறந்து போனாங்க. அப்போ தான் எனக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை வர ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு ஜோசியத்துக்கு போனேன் பாருங்க, என் பொண்டாட்டி டைவர்ஸுக்கு வரல போயிட்டாங்க. என்ன இருந்தாலும் யூரின் பாஸ் பண்ணலான்னாக்கா ஜோசியர்கிட்ட ஃபோன் போட்டு எனக்கு யூரின் வர்ற மாதிரி இது போகலாமா, அந்த அளவுக்கு போயிட்டேன்.
ஓ.
அந்த அளவுக்கு பைத்தியமா நம்ப ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷனில் என்னென்னமோ சொன்னாங்க, சொன்ன கெடுதல்கள்லாம் நடந்தது, நல்லது எதுவுமே நடக்கலை. அப்புறம் ஒரு சுச்சுவேஷனில் புத்தி வந்தது, எது நடக்கிறதாலும் அது தானாக நடக்குது. அதை இவங்கிட்ட கேட்டுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை மாற்ற முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. அது வரது வரட்டுன்னு விட்டுட்டேன். இன்றைக்கி ஜோசியத்தை பார்க்க எட்டு கூட பார்க்குறேன். அதனால் அப்போ வந்து என்னுடைய மகனுக்கு வந்து அவன் சினிமா ஆசையில் இருந்தான். க்ளீனாக சொன்னாங்க, சினிமா அவனுக்கு வராதுங்க, அவன் ஒரு படத்தில் நடிப்பான், அதெல்லாம் வரும், 2-3 சினிமாவில் நடிப்பான். அதுக்கு அவன் அது என்னவோ தெரியல, அவன் வந்து ஒரு சான்ஸ் கிடைச்சது, போனான். படம் எடுக்க எடுக்க சுற்றி இருக்கவங்க வந்து ஷூட்டிங் பார்க்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த பையன் யார் அப்படின்னு. எனக்கு ஒரு பிரபல நடிகர் ஃபோன் போட்டு, இந்த ஷூட்டிங் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இவனை இந்த பையன் என்ன பிரமாதமாக நடிக்கிறான், யார் இவன்னு கேட்டால் ஊ மகன்னு சொன்னாங்க அப்படின்னு. நான் திருச்சியில் இருக்கேன் ஒரு மீட்டிங்கில், இங்கேருந்து எனக்கு ஃபோன் அடிக்கிறார் பிரபலமான நடிகர் ஹீரோ சொல்கிறார், யார் அவன் கேட்டால் ஊ மகன்றாங்க.
ம்.
ஏய், சிவாஜி கணேசனுக்கு அடுத்தா அப்படி வரக்கூடிய அளவுக்கு அவனுடைய நடிப்பை நான் பார்த்தேன், அவ்வளோ இருந்தது. ஆனால் அந்த ஜோசியக்காரருக்கு சினிமா அவருக்கு இல்லைங்க. இவன் அதுக்கப்புறம் அந்த படம் வந்தது தெரியாமல் போனது தெரியாமல் அந்த ப்ரொடியூசர் சரியில்லாமல் போனதுனால அவர் சரியான விளம்பரம் கொடுக்கல.
சினிமால அவருக்கு இதுல
போச்சு. அதுக்கப்புறம் இவனே வந்து விட்டுருப்பா அப்படின்ட்டான், இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னா அந்த காம்ப்ரமைஸ் எல்லாம் பார்த்தான், யார் யார்கிட்ட பல்ல காட்டணும், யார் யார்கிட்ட போய் நிற்கணும், யார் எதை இப்படி தலையை சொரியணுங்கிறதெல்லாம் பார்த்தான். இந்த தொழில் நமக்கு வேண்டியதில்லை அப்படின்ட்டான். கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்தாங்க, வேண்டாம் எனக்கு சினிமா வேணான்ட்டு போயிட்டாங்க. ஆக இதெல்லாம் எனக்கு வாழ்க்கையில் நடந்தபோது சினிமா, அரசியல் இது ரெண்டுலேயும் ஜாதகங்கிறது வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
அதிர்ஷ்டம் வேணும்.
வராதுன்னா வராது, வரும்னா வரும்.
அந்த மாதிரி தான் இப்போ இந்த விஷயத்துலையும் சீமான் அவர்களுக்கும்
இப்போ அதுதான் இப்போ அவருக்கு நம்ம சொல்கிறது அவ்வளோதான். வேறு தொழில் பார்த்துங்க, இது முடிஞ்சு போச்சு. இது எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க, மக்கள் நிராகரிக்கிறாங்க உங்களை. நீங்கள் என்னென்னவோ பண்ணுறீங்க, ஒரு போஸ்ட் கூட ஜெயிக்கலீங்க. வாழ்வுரிமை கட்சியை வச்சிருக்கார் வேல்முருகன், அவர் எம்எல்ஏவாக இருக்கார். பூவை ஜெகன்மூர்த்தி இருக்கார், எம்எல்ஏவாக இருக்கார். அவங்க ஒன்றும் பெருசாக இது பண்ணல. ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளுக்கு நீங்கள் கொடுக்குற விளம்பரம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. என்ன ஆயிடுச்சு அவருக்கு?
இப்போ வேல்முருகன் அவங்க போன்றவர்களுக்கெல்லாம் கூட சீமான் அவர்கள் சொல்லி தானே கூட்டணிலாம் வைக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கு.
என்ன எங்கே அது இன்னும் சொல்ல போனால் எலெக்ஷன் கமிஷன் வந்து தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி. இதுக்கு மேலே என்ன இருக்குது? இவ்வளவு கொடுத்து ஒன்றும் நடக்க பருப்பு வேகலையே. எல்லாரும் தான் வந்து தூக்கி விட்றீங்க. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாங்க, அவ்வளோதான். அது அவருக்கு சொல்லிடுங்க. மனநல மருத்துவரை பார்க்கறது முதல் கட்டாயம். அடுத்தது இது அரசியல் உங்களுக்கு சரிப்பட்டு வரல, வேறு தொழிலுக்கு போங்க, வேறு ஏதாவது பாருங்க. இது உங்களுக்கு லாபகரமாக இருக்காது.
ஆனால் மக்களுக்காக ஒரு கட்சி, தமிழர்களுக்காக ஒரு கட்சி, திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. அப்படி இருந்துக்கிட்டு
இவ்வளவு நீங்கள் சொல்கிறீங்க, இது மக்கள் யாருமே ஏற்றுக்கலை, தோக்கடிச்சிக்கிட்டே இருக்காங்க. திராவிடத்தை ஒழிப்பேன்னாங்க, திராவிடம் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. இவர் போகிற இடத்துல அந்த அந்த நாலே பேர் தான் பின்னாடி நின்று சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, வேறு யாரையும் காணோம்.
இப்போ தமிழ் தேசியத்தை தமிழ் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்களா? அப்போ
தமிழ் தேசியம்னு சொல்லி அந்த காலத்திலேயே சம்பத்து ப்ரூவ் பண்ணாருங்க, EVK Sampath. அன்னைக்கே அது கேலியாகி போச்சு. தமிழும் தேசியமும் ஒன்றாக முடியாதுங்க. தமிழ் தேசியம்னா என்ன அர்த்தம் தெரியுமில்ல? தமிழ்நாட்டுக்குள்ளார தேசிய மொழியான இந்தியையும் இந்திய கலாச்சாரத்தையும் கொண்டு வரதான் தமிழ் தேசியம். அதுதான் தமிழ் தேசியம். அதை யார் ஒத்துக்குவா?
யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஜிலேபியே தயிரில் ஊற போடுற மாதிரி கதை
ஆனால் தனி தமிழ்நாட்டுக்காக பெரியாரே போராடினாரு அப்படின்லாங்கிறாங்களே.
அது. அவர் திராவிட நாட்டு திராவிடருக்கு தான் சொன்னது. அதுக்கப்புறம் அதை தடை விதிச்சாங்க. அதை தடை விதிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது காமராஜர். அப்படி பண்ணால் திராவிட இயக்கத்தை ஒழிச்சு புள்ளான்னாரு. அந்த பிளான் தான் நேருகிட்ட போய் சொன்னார். அவர் சொன்ன கேட்டதே வந்து திமுக இவர் மாதிரி தான் பேசினார். திமுகவை தடை செய்யணுன்னும் போது நேரு சொன்னார், அரசியல் கட்சிகள் இதெல்லாம் தடை செய்ய முடியாது, ஜனநாயக நாட்டில் அதில் முடியாது, வேறு ஏதாவது சொல்லுங்கன்னு. சரி, தடை செய்யறதுக்கான வழியை நம்ம செய்யணும், அது சொல்லுங்கன்னும் போது பிரிவினை கேட்டால் அரசியல் கட்சிகள் வந்து தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி உத்தரவு. உடனே அதை கொண்டாந்தாங்க. 62 கொண்டுட்டாங்க. 62 வந்து 57 57 ரெண்டு இடங்கள்ல வந்து திமுக ஜெயித்த உடனே அப்போ தான் 57 வந்து 15 இடத்துல ஜெயிக்குது திமுக.
உடனே காமராஜரை கூப்பிட்டு கேட்குறாரு நேரு, என்னையா 15 இடத்துல ஜெயிச்சிருக்குது, இந்த கட்சியை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற மீடியாக்களெல்லாம் பார்த்தாக்கா அவங்கள எதிர்த்து தான் எல்லாமே எழுதியிருக்காங்க, அதுக்கப்புறம் 15 இடத்துல ஜெயிக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்னு கேட்டார். 62 பாருங்கன்னார். 62 வந்து இந்த 15 பேர்த்தில் 14 பேர் தோற்று போயிட்டாங்க. கலைஞர் ஒருத்தர் மாத்திரம் ஜெயிக்கிறார், அண்ணாவே தோக்குறார். அண்ணாவே தோக்கடிச்சார் நடேச முதலியாருக்கு ஒருத்தரை நிற்க வச்சு. அது எப்படி ஜெயிக்க வச்சாங்கங்கிறது அந்த கதையெல்லாம் வேண்டாம். அண்ணாவே தோத்தார். அந்த அளவுக்கு இது பண்ணிட்டு பார்த்தாக்கா அந்த 15 பேர்த்து கான்சன்ட்ரேட் பண்ண காங்கிரஸ் மற்ற இடங்களை கவனிக்காம விட்டதில் 15 52 மாறிச்சு. 14 பேர்த்த தோக்கடிச்ச ரைட்டு, 52 பேரை வந்துட்டாங்க, என்ன பண்ண போகிறேன்னாரு. அப்புறம் தான் பார்த்தாரு காமராஜர், தடை பண்ணுங்கன்னாரு. தடை பண்ண முடியாது, பிரிவினை கேட்டால் கட்சி தடை செய்யலான்னு உத்தரவு போடுங்க. அண்ணாவுடைய ஜாதகம் பிரமாதமாக இருக்குது, அதை தான் இப்போ சொல்ல வர்றேன். அண்ணாவுடைய ஜாதகம் பிரமாதமாக இருக்குது. இவங்க தடை பண்ணி உத்தரவு போடுறாங்க. அடுத்த வருஷம் சீனா ஆக்கிரமிப்பு, அவன் பிடிச்சிக்கிட்டு அருணாச்சல் பிரதேசம்லாம் தாண்டி இது வரலும் வந்துட்டான், அசாம் வரலும் வந்துட்டான். மக்மோகன் லைன் ஒரு லைன் இருக்குது, அதுதான் எல்லை. அந்த எல்லையை தாண்டி 1000 மைலுக்கு பக்கமாக உள்ளே வந்தாச்சு. நாங்கள்லாம் இப்போ மதுரை மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தினசரி செய்தி பார்க்கும்போது சீனா பிடிச்சிட்டாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. அந்த ஹாஸ்டலு, மதுரை மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டலுக்கு நேர் எதிரில் வந்து collector office building, Madurai collector office building. என் ரூம்மேட் சொல்கிறாரு, என்ன கொடி பறக்குது பாரு, சீனா கொடியா இந்திய கொடியா பாரு. அந்த அளவுக்கு எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அப்படி தோற்று போட்டோம், பயங்கரமான தோல்வி. அந்த நேரம் பாருங்க, அண்ணா இந்திய எல்லையில் பயங்கரமான சூழ்நிலை உலாவுவதால் நாம் பிரிவினை கேட்பதை தற்காலிகமாக தள்ளி வைக்கிறோம். பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. இன்று இந்தியா நாடே வந்து ஆபத்தில் இருக்கும்போது நாம் பிரிவினை கேட்டு இந்திய நாட்டை பலவீனப்படுத்தக்கூடாது என்பதற்காக திராவிட நாடு கோரிக்கையை தற்காலிகமாக தள்ளி வைக்கிறோம்னாங்க. உடனே அதை வச்சுக்கிட்டு திராவிட நாடுக்கு பாடம் கட்டிட்டேன்னு சொல்லிட்டு கண்ணதாசன் ஜெயகாந்தன் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பாடம் கட்டி ஒப்பாரி வச்சிடலாம். இதெல்லாம் இவர் செய்கிறதெல்லாம் அன்னைய காலத்துலேயே பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒப்பாரி எல்லாம் வச்சு திராவிட நாட்டுக்கு இளவு ஒப்பாரி பாட்டு இதெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணாங்க. 67 ஆட்சிக்கே வந்துட்டாங்க. அதான் அந்த தம்பிக்கிட்ட சொல்லுங்க, தம்பி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுங்க.
சார் சார் பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.